சொன்ன உலகத்தில் யாருக்குமே ஆண்டவர் அந்த ஆசீர்வாதம் தரல. எந்த ஆசீர்வாதம்? வானத்தின் நட்சத்திரங்களை போல உன் சந்ததியை பெருக பண்ணுவேன், பூமியின் மணலத்தனையாய் உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். வானத்தின் நட்சத்திரத்தை எண்ணவே முடியாது, பூமியின் மணலை எண்ணவே முடியாது, அதற்கொத்த உன் சந்ததியை நான் தருவேன். அத்தனை வாரிசுகள் இன்னைய வரைக்கும் கிறிஸ்துவுக்குள்ள பிறக்கிற ஒவ்வொருவரும் ஆபிரகாமின் சந்ததியாக இருக்கிறோம். ஆபிரகாமின் சந்ததி. ஆபிரகாமுக்கு எத்தனை புள்ள தான்? ரெண்டு புள்ள தான். மற்ற புள்ளையை பற்றி தெரியல எனக்கு. இஸ்மவேலு, ஈசாக்கு. இன்னும் சில பிள்ளைங்க இருந்தாங்க, அவங்களெல்லாம் அனுப்பி விட்டார் அவர். முக்கியமாக அந்த ரெண்டு பிள்ளைங்க, அதிலும் ஈசாக்கு தான் வாக்குத்தத்தத்தின் பிள்ளை, வாக்குத்தத்தத்தின் பிள்ளை. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, உனக்கு நான் என்ன பண்ண போகிறேன்பா, வானத்தின் நட்சத்திரங்களை போல பூமியின் மணலை போல உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன். ஆபிரகாம் எடுத்து படிச்சீங்கன்னா, நான் உன் கூட இருப்பேன்றாரு, உன்னை ஆசீர்வதிப்பேன்றார், நான் பெருக பண்ணுவேன்றார், உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன்றாரு, பெரிய மனிதர்களுக்கு ஒத்த நாமத்தை நான் தருவேன்றாரு. நீ கண் பார்க்கும் பூமி எதுவோ சொல்லுங்க. நம்மளாம் நம்மளாம் வீடு, நமக்குன்னு ஒரு வீடு இருக்குது, ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில், ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில், இல்லைன்னா கொஞ்சம் இடம் கொஞ்சம் நிலம் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். ஆனால் ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொல்கிறார், உனக்கும் உன் சந்ததிக்கும் நான் என்ன பண்ண போகிறேன், தேசத்தையே நான் தரப்போகிறேன். அவன் நேரம் நேரம் உட்காந்து பாராடே, நேராக பாரா, சோர்ந்து போகாத. இவ கைலாசால பாருங்க, நம்ம நித்தியம் யாரை கேட்கலாம்? இந்த கலையே தேசத்தை கொடுத்து இருக்கிறார், ஒரு நாட்டையே கொடுக்குறார். உன் கண் பார்க்கும் பூமி எதுவோ, உன் கால் மிதிக்கும் எல்லை எதுவோ, அதை நான் உனக்கு கொடுக்குறேன், உனக்கும் உன் சந்ததிக்கும் நான் தருகிறேன்றார். உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு இன்னைக்கு இருக்கிற இஸ்ரேல் நாடு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வால் மாரி இருக்கும். ஆனால் அது வரைக்கும் கிடையாது. இந்த பக்கம் மத்திய கரை தரைக்கடல், இந்த பக்கம் எகிப்து, மேலே வந்து மேலே மேலே இருக்கிற எல்லைகள் எல்லாம் வளைச்சிட்டானுங்க. லெபனான் ஒரு பகுதி, சிரியா, மெசொப்பொத்தாமியா வரைக்கும் ஏறக்குறைய இப்போ இருக்க பாபேல் இருக்கு பாருங்க, இந்த பாபேல்லாம் கட்டினாங்கல்ல, மெசொப்பொத்தாமியான்னு சொல்லுவாங்க. ஈரான் ஈராக்கெல்லாம் வருது பாருங்க, அது வரைக்குமான பகுதிகள் இஸ்ரவேலுக்கு சொந்தம். அதுதான் அன்னைக்கு தாவீது நாட்களில் தான் அவ்வளோ எல்லைகளும் இஸ்ரவேல் கையில் இருந்ததான். தாவீது நாட்கள். இன்னைக்கு சும்மா ஒரு வால் மாரி ஒரு பகுதி, ரொம்ப குறுகிய ஒரு பகுதி. ஒரு கோடி பேர் இஸ்ரே இஸ்ரவேலர்கள், அவ்வளோதான். ஒரு கோடி பேர் தான். தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேர் இருக்கிறாங்க. ஒரு கோடி பேர் தான் இஸ்ரவேலர்கள். ஒரு வால் மாறி. ஆனால் முன் நாட்களில் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொன்ன சொன்னதின்படி தாவீதின் நாட்களில் தான் அது வரைக்கும் எல்லைகள் விரிவாகி இருந்திருக்குது. நான் சொல்றது விளங்குதா உங்களுக்கு? ஆனால் தேவன் அப் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம். இப்படி நாம் அதை அதை எப்படி சுதந்திரிக்கிறது? ஃப்ளாட் போட்டா சொல்லுங்க, இனி இது தேவை.